எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, அகிலாண்டேஸ்வருடனவர் சோழீஸ்வர பெருமான் சக்தி விநாயகர் திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் தந்திரம் எட்டு, எட்டாம் தந்திரத்தில் உடலின் பஞ்சபேதம் எழுதுங்க. உடம்பிற்குள் அப்படின்னு தொடங்குற மந்திரம் தானே, அதற்கான பொருள் எழுதுங்க.
ஆமாங்க ஐயா.
தூல உடம்புக்குள் சூக்கும் உடம்பு இருக்கிறது, அந்த கரணம் உள்ளது, அதிசூக்கும உடம்பை கொண்டு உயிர் இயங்குகிறது, உயிர் சிவனுக்குள் வியாபியமாயிருக்கும். ம் இறைவன் எல்லா உயிர்களிலும் அதனதனுக்கு உணர்த்துபவனாக இருக்கிறான். ஒரே சூரியன் பல குடங்களில் பலவாக தெரிதல் போல, பல குடங்களில் நிழலில் தோன்றுவது போல, நீர் நீங்கிய போது நிழல் மறைவது போல, அந்த உயிர்களோடு தனித்திருக்கிற உயிர்களில் ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிற இறைவன் வியாபக பொருளாக இருக்கிறான். இது வேதாந்தத்தை சொல்கிற மாதிரி வரும். ஆனால் வேதாந்தத்துக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. வேதாந்தத்தில் வந்து ஆகாயத்தை வச்சு தான் பேசுவாங்க. இதில் எதை வச்சு தான் பேசியிருக்காங்க?
சூரியன்
குடங்களில் உள்ள நிழலை வச்சு தான் பேசியிருக்கிறாங்க.
குடம் நீர்
வேதாந்தத்தையும் இதையும் கொண்டு என்ன செய்யக்கூடாது, இணைக்கக்கூடாது. வேதாந்தத்தில் வந்து ஆகாயத்தை வச்சு பேசுவாங்க. இங்கே எதை தான் பேசியிருக்குது?
சூரியன் குடம்.
குடம் நீர்.
அந்த நீரில் இருக்கிற நிழலை வைத்து தான் பேசியிருக்கிறாங்க. அதை பிரிக்க பழகிவிடணும், இல்லைன்னா ரெண்டும் ஒன்று மாதிரி தெரியும். நம்மளும் குழம்பி அடுத்தவனையும் குழப்பி விட்டுறக்கூடாது. பார்த்தீங்களா, இதில் இருக்குது, அப்படியே கொடுத்துருக்குறாங்க நம்ம பேசுனதை.
ம்.
ஏகான்மவாதிகளை உடன்கொண்டு கூறியது.
ம்.
ஏகான்மவாதிகள் பிரம்மம் வேறு உயிர் வேறு என்று சொல்லுபவர்கள். அதை இதில் சொல்லியிருக்கிறார்.
இதில் ஏகான்மவாத மறுப்பு இருக்குன்னு புரிஞ்சு விடணுங்கிறாரு. ஞாயிறு குடங்களில் உள்ள நீரில் தோன்றினாலும் பிற இயல்புகள் இயல்புகளால் அது வேறுபடுதல் இல்லை. பிரம்மம் வேறு, உயிர் வேறு. பிரம்மம் பதி பதிஞானமுடையது, உயிர் அஞ்ஞானமுடையது. எனவே இதில் என்ன மறுப்பு இருக்கிறதா எடுத்துக்கிடணும்? ஏகான்மவாத மறுப்பு இருக்குது. நான் சும்மா தான் சொன்னேன், இதில் ஏகான்மவாதிகளைன்னு சொல்லியிருக்கிறார். உடம்பிற்குள் நாலுக்கு உயிராய சீவன், நாலுங்கிறது அந்த கரணம். ஒடுங்கும் பரனோடு ஒளியா பிரம்மம், கடம் தோறும், கடம்னா குடம், நின்ற கணக்கது காட்டி. நின்ற கணக்குங்கிறத ஆகாயமாக பார்க்காம குடத்தில் நீர் இருக்கிறதாகவும் நீரில் நிழல் இருக்கிறதாகவும் புரிஞ்சுக்கிடணும். அடங்கியே அற்றதுங்கு ஆறறிவாரே. இது ஏகான்மவாத மறுப்பு மந்திரம். அதில் அடங்கி இருக்கிறது அவங்க ஏகான்மவாதிகள் அடங்குதல்ங்கிற வார்த்தைக்கே என்ன செய்யறதில்ல, வரமாட்டாங்க. என்ன காரணம்னா அவர்களை பொறுத்தளவில் பிரம்மமும் உயிரும் என்னது தான், ஒரே பொருள். அந்த அடங்குதல்ங்கிற கொள்கைக்கே வரமாட்டாங்க. அதையெல்லாம் திருமூலர் தெளிவாக சொல்கிறார். அடுத்த மந்திரம், யோக முறையில் ஆறு ஆதாரங்களும் ஆதாரங்களிலும் யோகம் செய்து ஆறாம் ஆதாரத்தை கடந்து ஏழாம் ஆதாரத்தை அடைந்து, சகசிராரம் என்ற ஏழாம் ஆதாரத்தை அடைந்து சாதிப்பவருக்கு தூல உடலுக்கு அதிக ஆயுள் கிடைக்கும். தூல உடல் அதிக ஆயுள் பெற சூக்கும உடம்பு உதவும். பூதம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, கண்மேந்திரியம் ஐந்து, இவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடிய மூன்று வகை அகங்காரங்கள்.
அந்த உண்மை விளக்கு அட்டவணையில் அந்த இந்த தத்துவம் இருபத்தி நாலு தத்துவம் படிக்கிறீங்கல்ல, அங்கே அகங்காரம் எத்தனையாக பிரிக்கப்படும்?
ம்.
மூன்றாக பிரிக்கப்படும். அந்த அகங்காரங்கள் இதையெல்லாம் கூட்டினா எத்தனை வருது? பதினெட்டு.
பதினெட்டு.
அதை திருமூலர் பதினெட்டுன்னு சொல்கிறார், ஞாபகம் வச்சுடுங்க. அடுத்தது புரியட்டகமைய சூக்கியம் சூக்கும் உடம்பில் தத்துவங்கள் எட்டு இருக்கும், தாத்வீகமாகிய வாயுக்கள் பத்து இருக்கும், அதுலேயும் பதினெட்டுங்கிறார். வாயுக்களை தூல உடம்போடு தான் சேர்த்து பார்க்கணும். ஆனால் சூக்கும உடம்பு இயங்குறதுக்கும் வாயுக்கள் தேவைப்படுறதுனால சூக்கும உடம்போடு வாயு பேசப்பட்டது. சூக்கும உடம்புக்கு வாயு தேவைப்படுறதுனால தான், சூக்கும உடம்பு வாயுவினால் இயங்குவதனால தான் அதுக்கு பிராணமய கோஷம்னு படிச்சிருக்கீங்கல்ல, சித்தியார்லலாம் படிச்சிருக்கிறோம். அதற்கு பிராணமய கோஷம் என்றும் பெயரும் ஏற்பட்டது. முடிவுரை: தூல உடம்பை அதிக நாள் காத்தலை இந்த மந்திரம் சொல்லுகிறது.
அதிக நாள் காத்தல்.
அதிக நாள் காத்தல் இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டுகிறது. மூன்றாம் தந்திரத்தில் காய சித்தியில் இந்த செய்தி மே விரிவாக உள்ளது. இதுவும் உடம்பு பற்றி தான் பேசுகிறது. ஆரந்தமாகி நடுவுடன் கூடினால், ஆரந்தமாகினா ஆறு ஆதாரத்தை கடந்து, நடுவுடன்கிறது ஏழாம் ஆதாரம். தேறிய மூவாறு மூவாறு பதினெட்டு சொல்லியிருக்கிறோமா?
ம்.
சிக்கன்றிருந்திடும் கூறும் கலைகள் பதினெட்டு, திரும்ப ஒரு பதினெட்டு சொன்னோமா?
ஆமாங்க ஐயா.
ஆ, அதுதான் கூடியே ஊரும் உடம்பை உயிருடம்பு என்னுமே, ஊரும் உடம்பை உயிருடம்பு என்னுமே. இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க, அதுவும் எளிதாக இருந்தால் முடிச்சிடலாம். தூல உடம்பு, சூக்கும உடம்பு, பரசரீரம் மூன்றையும் ஒரு உடம்பாக பார்ப்பதானால் தூல உடம்பை முகமாக பார்க்கணும்.
சூக்கம் உடம்பு கழுத்திற்கு கீழ்ப்பகுதியாக பார்க்கணும். கழுத்துக்கு கீழும் காலுக்கு மேலுள்ள உடம்பும். பர உடல் என்பது கைகால்களை ஒத்து நிற்கும். தூல உடம்பு முகத்தை குறிக்கும். சூக்கும் உடம்பு கழுத்திற்கு கீழே உள்ள உடம்பு. அடுத்தது காலுக்கு மேல் உள்ள உடலையும், ஆமாம், தூல உடம்பு முகத்தை குறிக்கும். சூக்கும் உடம்பு கழுத்திற்கு கீழ் உள்ள பகுதி, காலுக்கு மேலுள்ள பகுதியை குறிக்கும். பர உடம்புங்கிறது கைகால்களை போன்று என்று கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இந்த உடம்புகளெல்லாம் இறைவனுடைய அருளுக்குள் அடங்கி இருக்கிறது. இந்த மந்திரத்தில் மெய்யினில் தூலம்னு ஒரு வார்த்தை இருக்கும். அது கண்ணுக்கு தெரிகின்ற உடம்புன்னு அர்த்தம். பொய்யினில் பொருந்தும் சூக்கும உடல்னு ஒரு வரி இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அது சூக்கும உடம்பை குறித்தது. காட்டும் உடல் ஒரு வார்த்தை இருக்கும். அது பரசரீரம். வித்யா தத்துவம் ஏழு சித்தம் இவற்றை கொண்ட பரசரீரத்தை குறிக்கும். முடிவுரை: மூன்று வகை உடம்புகளும் வேறு வேறு இயல்புடைய ஆனாலும் செயலால் ஒன்று போல் செயல்படும். அவ்வாறு செயல்பட வைப்பது அருள். மந்திரத்தை படிங்க. மெய்யினில் தூலம் மிகுத்த முகத்தையும் பொய்யினில் சூக்கம் பொருந்தும் உடலையும் கையினில் துல்லியம் காட்டும் உடலையும் ஐயன் அடிக்குள் அடங்கும் உடம்பே. அழகான வார்த்தை. இந்த உடம்பு எதுக்குள் அடங்குது?
ஐயன் அடிக்குள்.
இறைவன் அடினா அருள், அருளுக்குள் அடங்கும் உடம்பே என்று திருமந்திர பகுதி நிறைவு செய்கிறோம். மூணு மந்திரம் படித்தாச்சு அழகா. ஆமாம், அதில் விளக்கம் குறைவாக தான் இருக்குது. ஆ ஆ திருமந்திரம் கம்பல்சரியாக படிக்கணும்.
முதல்ல வகுப்பு.
ஆதி நூல் அல்லாது வகுப்பு.